வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மீன் வெட்டக்கூடிய மீன் கத்தி தான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம மீன் கத்தி செய்வதற்காக பிக்கப் வண்டியோட ஸ்ப்ரிங் பிளேட்டை தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து ரெண்டு கத்தி வர மாதிரி சென்டர் பிளேட்டில் கிராஸ் கட்டிங் போட்டு நம்ம வந்து ஸ்ப்ரிங் பிளேட்டில் மீன் கத்தி செய்கிறதுக்காக எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து சென்டர் பீஸ் கட் பண்ணிகிட்ருக்கோம். சென்டர் பீஸ் வந்து 4 இன்ச்சு வச்சு கைப்பிடிக்கு கூர் வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். இது வந்து 4 இன்ச்சு தான் கிராஸுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வைக்கும்போது நம்ம கைப்பிடி 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு கூர் வந்துடும். மரப்பிடி செட் பண்ணுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து கத்தியோட நீளம் 10 இன்ச்சு வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து கிராஸ் கட்டிங் போட்டு எடுத்துக்கணும். ஹேண்ட் கிரைண்டிங் மிஷினில் வந்து கட்டிங் வீல் போட்டு கட் பண்ணுறதுக்கு பழக்கம் இல்லாதவங்க யாரும் யூஸ் பண்ண வேணாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கிராஸ் கட்டிங் போட்டு எடுத்துக்கிட்டோம். அடுத்தது வந்து நம்ம வந்து பட்டறையில் அடுப்புக்கறியை போட்டு அந்த கூர் நீட்டுறதுக்கான பகுதியை வந்து ஹீட் பண்ணுறோம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ஸ்ப்ரிங் பிளேட்டும் வந்து டெம்பர் அதிகன்றதுனால நம்ம ஹீட் பண்ணி தான் நம்ம வந்து இந்த ப்ராசஸே வந்து செய்ய போகிறோம். ஒரு கத்தி வந்து டெம்பரான பொருளை வந்து செய்யும்போது கம்ப்ளீட்டாக ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தான் வந்து நம்ம எல்லாமே செய்ய முடியும். இப்போ வந்து கூருக்கான பகுதியை வந்து நம்ம நெருக்கிறோம். அகலம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம நெருக்கும்போது கொஞ்சம் கூர் வந்து கனமாகவும் அதே மாதிரி நீட்டமாகவும் நீட்டுறதுக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி நெருக்கி எடுத்துக்கணும். அடுத்தது வந்து கூரை நம்ம நீட்டுறோம். ஹேமர் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து எல்லா ப்ராசஸும் நம்ம செய்ய போகிறோம். நம்ம மேக்ஸிமம் வந்து சமட்டி ஆள் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு ஆள் தான் நம்ம வந்து பட்டறையில் இருக்கோம். இந்த மிஷின் இருக்கிறதுனால நம்ம ஒரே ஆள் வேலை பார்த்துக்கலாம். இப்போ வந்து மரப்புடி கைப்பிடி செட் பண்ணுறதுக்கான ஒரு கூரான பகுதி வந்து நம்ம வந்து உருவாக்கிட்டுருக்கோம். இப்போ வந்து கூரான பகுதி உருவாக்கியாச்சு. இப்போ வந்து அதில் இருக்கிற பெண்டை வந்து ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து கூர்ப்பகுதி உருவாக்கப்பட்டது. அடுத்தது பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து முனைப்பகுதி, மீன் வெட்டக்கூடிய கத்திக்கு வாய்ப்பகுதியோட முனைப்பகுதி தான் இப்போ வந்து உருவாக்குறோம். ஓகேங்களா? அதுக்காக வந்து நம்ம அந்த ஸ்ப்ரிங் பிளேட்டில் இருக்கிற அந்த பெண்டெல்லாம் வந்து ஹீட் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணிட்டோம்.
அடுத்தது வந்து முனைப்பகுதி. முனைப்பகுதி வந்து எட்ஜுக்கு வர்றதுனால அதை வந்து ஹேமர் மிஷினில் கொஞ்சம் நோசிங் பண்ணி அழுத்தி நம்ம வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வரோம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் இருந்தால் தான் வெட்டக்கூடிய வாய்ப்பகுதி வந்து கரெக்டாக நமக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். இப்போ வந்து அது முடிஞ்சாச்சு. அடுத்தது வந்து முனையை வளைச்சிக்குவோம். நம்ம அந்த முனை வந்து மீன் கத்தியில் எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம ஏரியாவில் வந்து மீனோட அந்த கழிவு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து வெளியே தள்ளுறதுக்காக அந்த மீன் கத்தியில் வந்து முனைப்பகுதியை வந்து நம்ம ஏரியாவில் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஏரியாவில் வந்து மேக்ஸிமம் கடல் மீன் உபயோகிக்கிறதில்ல. இங்கே வந்து ஏரி மீன் மற்றும் ஆற்று மீன்கள் தான் வந்து அதிகமாக வந்து சாப்பிடுவாங்க நம்ம ஏரியாவில். அதே மாதிரி கடல் மீனும் அதிகம் கிடைக்கிறதில்ல. வந்து முனைப்பகுதியானது வளைச்சாச்சு. அடுத்தது வந்து அந்த முனைப்பகுதியானது அகலப்படுத்தப்படுகிறது ஹேமர் மிஷினில். பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடித்து தான் வந்து அகலப்படுத்துகிறோம். இது வந்து முனைப்பகுதி வந்து எப்பயுமே வந்து எல்லா கத்திலுமே தின் சைஸில் மெலிசாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வெட்டக்கூடிய பகுதி மெலிசாக இருக்கிறதுனால கறி வந்து பீஸ் வந்து தனித்தனியாக ஒன்றோட ஒன்று வெட்டாமல் பிரியும். அதுக்காக தான் வந்து கத்தி வந்து மெலிசாக இருக்கணும். அதே மாதிரி ஆட்டு கத்தி போன்றவை வந்து கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக வைக்கணும். என்ன ஒரு ரீசன் கேட்டிங்கன்னாக்கா, மட்டனில் இருக்கிற எலும்பு வெட்டும்போது ஒடியாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் திக்னஸ் லைட்டாக தான் திக்னஸ் வைக்கணும். இப்போ பாருங்கள், வாய்ப்பகுதியான அடித்தாச்சு. அடுத்தது அதே மாதிரி இன்னொரு கத்தியும் ஹீட் பண்ணி அந்த முனைப்பகுதியை வந்து அகலப்படுத்திடுவோம். கத்தி வந்து அகலப்படுத்தும் போது கத்தி வந்து வளையும், அதுக்காக வந்து மெலிசாக பிடிக்கிறோம். தெரியுதுங்களா? இந்த மாதிரி மெலிசாக வந்து வாய்ப்பகுதியை பிடிக்கிறதுனால தான் வெட்டுறதுக்கு வந்து நல்லா உங்களுக்கு ஷார்ப்னஸ்ஸாக இருக்கும். அடுத்தது வந்து நடுப்பகுதி. நடுப்பகுதியும் ஹீட் ஆகிடுச்சு. அடுத்தது வந்து அடிப்பகுதியிலேருந்து நடுப்பகுதி வரைக்கும் வந்து கத்தியை வந்து மெலிசாக இருக்கிற மாதிரி அடித்து எடுத்துக்கிறோம். இது பிக்கப்போட பட்டைன்றதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் மெலிசாகவே தான் இருக்கும் பட்டையும். அதே மாதிரி வேலை செய்கிறதுக்கும் ஃபுல் டெம்பராக இருக்கும். நம்ம நல்லா ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தான் வந்து நம்ம வந்து இந்த ஒர்க்கே பார்க்கணும். கத்தி ஹீட் பண்ணி நம்ம வேலை செய்யலைனாக்கா குயிக்காக ப்ராசஸும் ஆகாது. அதே மாதிரி அடித்து இழுக்க முடியாது. இப்போ பாருங்கள், ஒரு டைம் முடிஞ்சாச்சா, மறுபடியும் ஹீட் பண்ணி அதே பகுதி ஒரு டைமில் வரல, அதனால் ரெண்டு டைமில் ஹீட் பண்ணி நம்ம வந்து அதில் இருக்கிற அந்த பெண்டை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு மறுபடியும் கத்தியை வந்து அகலப்படுறோம். இப்போ கத்தி வந்து இன்னும் நல்லா தின் சைஸில் மெலிசாக ஆகுது. இப்படி இருக்கிறதுனால தான் வந்து மீன் வெட்டும்போது ஒரு பீஸுக்கு இன்னொரு பீஸு ஒட்டாமல் பீஸ் வந்து மெலிசாக நமக்கு கிடைக்கும் கட் பண்ணும்போது. அதே மாதிரி பீஸ் வந்து தனித்தனியாக அல்வா துண்டு மாதிரி பிரியும். கத்தி வந்து மெலிசாக இல்லைனாக்கா ஒரு பீஸோட ஒரு பீஸ் வந்து ஒட்டி வெட்டக்கூடிய பகுதி வந்து கறி வந்து உங்களுக்கு வந்து நசுங்கிடும்.
ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கத்தி வந்து மெலிசாயிடுச்சு. அடுத்தது வந்து அதை வந்து ஃபினிஷிங் தட்ட போகிறோம். இப்போ வந்து முனைப்பகுதி வந்து ஷார்ப்பாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து வளைச்சி தட்டுறோம். இப்போ வந்து அந்த முனை வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். அதே சமயம் வாய்ப்பகுதியும் ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும், வெட்டக்கூடிய பகுதி. இப்போ வந்து நம்ம அதை ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு அதை வந்து நைஸ் தட்டிகிட்ருக்கோம். இப்படி நைஸ் தட்டுறதுனால வந்து நமக்கு அந்த குழிங்க, அப்புறம் மேடு அடித்தது மேடு பள்ளம், இது எல்லாமே வந்து ஒரே ஃப்ளாட்டாக ஒரு சமமாக இருக்கும். அதே மாதிரி வாய்ப்பகுதியும் வந்து மெலிசாக ஒரே ஈக்குவலாக ஈவனாக இருக்கும். தெரியுதுங்களா? அடுத்தது வந்து நம்ம வந்து சென்டர் பகுதியும் கீழ் பகுதியும் தான் வந்து ஹிட் பண்ணி நம்ம வந்து தட்ட போகிறோம். அடுத்தது ஹிட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ வந்து சென்டர் பகுதியை தட்டுறோம். ஓகேங்களா? இப்போ கீழ்ப்பகுதி அப்புறம் சென்டர் பகுதி ஒரே ஸ்ட்ரைட் பண்ணுறோம். இப்படி தட்டுறதுனால வெட்டக்கூடிய வாய்ப்பகுதி ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதே மாதிரி மேல் புடங்கு பகுதின்னு சொல்லுவோம், மேல் கணம் தலைப்பகுதி, அந்த பகுதியும் வந்து ஒரே ஈவனாக மேலே வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து தட்டிக்கிறோம். எப்பவுமே வந்து நம்ம வெட்டக்கூடிய பகுதி மெலிசாக இருக்கணும். அதே மாதிரி மேலே வர தலைப்பகுதி வந்து கனம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து வெட்டு வந்து ஒரே சீராக விழும். வெட்டக்கூடிய வெட்டும் நல்லா ஆழமாக இறங்கும். அதுக்காக தான் வந்து மேலே தலைகணம் வந்து நல்லா ஈவனாக நல்லா வெயிட்டாக இருக்கிற மாதிரி கொடுக்கணும் கத்திக்கு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா கூரை வந்து ஸ்ட்ரைட் பண்ணுறோம். நம்ம புடியில் ஃபிட் பண்ணும்போது அதில் பெண்டு இருந்தாக்க கிராஸாக போகுன்றதுனால நம்ம சீரை வந்து ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணி தட்டிக்கிறோம். அந்த முனைப்பகுதியும் வந்து ஷார்ப்பாக வைக்கிறோம். என்ன ரீசன்னா புடியில் ஃபிட் பண்ணிவிட்டு அந்த முனையை வந்து வளைச்சி விட்றதுனால கத்தியிலேருந்து கைப்பிடி உருவாமல் இருக்கிறதுக்காக நம்ம அதை கரெக்ட் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம புடியில் வந்து ஹோல்ஸ் போடுறதுக்காக நம்ம ட்ரில்லிங் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து புடியில் போடக்கூடிய ஹோல்ஸு ஃபுல் ஹோல்ஸாக போடணும், டபுள் சைடும். அப்போ தான் நம்ம வந்து முனைப்பகுதியை வந்து பேக் சைடில் வந்து ஃபோல்டு பண்ணிவிட. இப்போ வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டாயிடுச்சு. ஹோல்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. அடுத்தது வந்து நம்ம வந்து ஃபைல் பண்ண போகிறோம் கத்தியை. ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேண்ட் கிரைண்டிங்கில் வந்து அந்த ரவுண்டு தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஷேப்பை வந்து கரெக்டாக பொசிஷனுக்கு ஒரே ரவுண்ட் ஷேப் வர மாதிரி ஈவனாக தேய்ச்சி எடுக்கிறோம். அடுத்தது புடங்கு பகுதின்னு சொல்லுவோம். அந்த தலைப்பகுதி வந்து ஒரே ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி நம்ம தேய்ச்சிட்டு அது சைடில் வந்து நோசிங் பண்ண போகிறோம். கை உறுத்தாமல் இருக்கிறதுக்காக அது வந்து நம்ம செய்கிறோம். இப்போ வந்து வெட்டக்கூடிய வாய்ப்பகுதியும் அந்த முனைப்பகுதியும் வந்து ஒரே ஆர்ட் ஷேப்பில் இருக்கிற மாதிரி, அதே சமயம் ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி நம்ம ஃப்ளாட்டாக தேய்க்கிறோம். வெட்டக்கூடிய வாய்ப்பகுதியில் வந்து மேடு பள்ளம் கிராஸ் இருக்கும். நம்ம இப்படி தேய்க்கிறதுனால வந்து அந்த கிராஸ் எல்லாம் இல்லாமல் ஒரே ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம்.
அதில் மேடு பள்ளம் வரதும் வந்து ஸ்ட்ரெயிட் ஆகிடும். இப்போ வந்து அந்த கைப்பிடி பக்கம் இருக்கிற பகுதி நம்ம தேய்க்கிறோம். அது எதுக்காகனாக்கா வெட்டக்கூடிய வந்து கைப்பிடியை பிடிச்சி வெட்டும்போது அந்த இடத்துல கை உறுத்தாமல் இருக்கிறதுனால அதை கரெக்டாக தேய்ச்சி உருட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து கை உறுத்தாது வெட்டும்போது. மீன் கத்தியெல்லாம் அதிக வெயிட் வரக்கூடாது. ஒரு ஹாஃப் கேஜ் வெயிட்டு ஒரு 400 350 அந்த ரேஞ்சு இருந்தால் தான் நீங்கள் எவ்வளோ நேரம் கட் பண்ணாலும் கை வலி எடுக்காது. வெயிட் அதிகமாக இருந்தாக்க கண்டிப்பாக கை வலி எடுக்கும், ரொம்ப நேரம் வேலையும் செய்ய முடியாது. இப்போ வந்து நம்ம வாய்ப்பகுதி வந்து ஒரே ஈவனாக கிரைண்டிங் மிஷினில் வச்சு ஃபைல் பண்ணிகிட்ருக்கோம், சாணம் பிடிச்சிட்ருக்கோம். சாணம் பிடிக்கும்போது அதோட திக்னஸ் கனம் வந்து முனையிலேருந்து அடிக்கத்தி வரை ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து கிரைண்டிங் மிஷினில் சாணம் பிடிக்கணும். ஒன் சைடு அடுத்த சைடு வந்து இப்போ தேய்ச்சிட்ருக்கோம். அதே மாதிரி முனைப்பகுதினாக்கா அது வெட்டக்கூடிய பகுதி வந்து மேலே ஒரு இன்ச்சிலேருந்து நல்லா ஈவனாக வந்து தேய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் கத்தியை வந்து நம்ம தீட்டும் போதும் மேலே வந்து அந்த பதம் அந்த ஒரு இன்ச்சு வரைக்கும் ஈவனாக நிற்கும். நம்ம கொஞ்சமாக அந்த முனையை மட்டும் கூட்டி விட்டாங்கனாக்கா ஒரு கொஞ்ச நாள் வெட்டினதும் கத்தி வந்து முனையாயிடும். அதே மாதிரி கத்தியை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ரெகுலராக தீட்டிக்கணும். கத்தியை வந்து ஃப்ளாட்டாக போட்டு லைட்டாக தூக்கின மாதிரி ஈவனாக தீட்டணும். அதை விட்டு கத்தியை வந்து தூக்கி பிடிச்சி முனையை மட்டும் தீட்டிட்டாக்கா கத்தி வந்து குயிக்காக மழுங்கிடும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து கத்தி எப்படி தீட்டுறதுன்ற வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து கிரைண்டிங் மிஷின் தேய்ச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து ஃபைல் அறத்தை வச்சு நம்ம வந்து ராவுறோம். இப்படி ராவுறதுனால வந்து வாய் பகுதி வந்து முனி முதல் அடி வரை ஒரே ஈவனாக இருக்கும், ஒரே திக்னஸில். நம்ம ஹேண்ட் கிரைண்டிங்கில் பிடிக்கும்போது திக்னஸ் ஒரு இடம் அதிகமாக இருக்கும், ஒரு இடம் கம்மியாக இருக்கும். ஆனால் இப்படி நம்ம தீட்டுறதுனால உங்களுக்கு வந்து எல்லாம் ஒரே ஈவனாக இருக்கும். இன்றைக்கி வந்தது தான் ஹேண்ட் கிரைண்டிங் மிஷின். இது எல்லாமே ஃபஸ்ட்டில் எல்லாமே வந்து ஹேண்ட்மேடில் ரெடி பண்ணிவிட்டு ஃபைல் பண்ணுவாங்க. மற்றபடி ஃபஸ்ட்லாம் வந்து மிஷின் கிடையாது. ஒரு கத்தி அடிக்கணும்னா நிறைய டைம் எடுத்துக்கும். இப்போவும் டைம் எடுத்துக்குது. இந்த ஹீட் பண்ணுற ப்ராசஸை குறைச்சிட்டு உங்களுக்காக வந்து வீடியோ ஷார்ட் பண்ணி ஷார்ட் பண்ணி தான் போட்டிருக்கேன், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி. இப்போ வந்து நம்ம வந்து ஃபைல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஃபைல் பண்ணி முடிய போது அதே மாதிரி வந்து ஃபைல் பண்ணி முடிச்சதும் ரெண்டு பக்கமும் ஒரே ஆவரேஜாக இருக்கிற மாதிரி பிசுறு வரும். அதை வந்து ஃபைலில் வந்து கரெக்டாக தேய்ச்சி எடுத்துடணும். பாருங்கள், இப்படி தான் வந்து அந்த பிசுரை வந்து தேய்ச்சி எடுக்கணும். அது கீழே விழுந்ததுக்கப்புறம் மேடு பள்ளம் இல்லாமல் கத்தி வந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், ஈவனாக. தெரியுதுங்களா? ஓகே, இப்போ வந்து மேலே இருக்கிற நம்ம அந்த டஸ்ட்டு கருப்பாக இருக்கிறது, மேடு பள்ளம் இதெல்லாம் வந்து ஹேண்ட் கிரைண்டிங்கில் ஃப்ளாட்டாக தேய்ச்சி எடுத்துடணும். மேலே தேய்க்கிறதுனால உங்களுக்கு அந்த டஸ்ட்டு ஃபார்ம் ஆனதெல்லாம் போயிடும். அதே சமயம் தீட்டும் போது வந்து உங்களுக்கு ஒரே ஃப்ளாட்டாக இருக்கும் கத்தி.
இப்போ ஒன் சைடு தேய்ச்சாச்சு. அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து தேய்க்க போகிறோம். இப்போ வந்து அடுத்த சைடு நல்லா தேய்ச்சிடணும். மேலே இருக்கிற அந்த டஸ்ட்டு மேலே அழுக்கெல்லாம் இருக்கும், அது எல்லாமே போகிற அளவுக்கு, மேடு பள்ளமும் கொஞ்சம் போகிற அளவுக்கு நல்லா க்ளீனாக தேய்ச்சிடணும் கத்தியை. அப்போ தான் நம்ம வெட்டும் போது மேலே அந்த ரத்தம் இதெல்லாம் வந்து கத்திக்கு மேலே படும், அது வந்து படாது மீன் வெட்டும் போது. மறுபடியும் துடைக்கிறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம வந்து ஹீட் பண்ணிவிட்டு கூரை வந்து புடியில் வந்து மாட்டிக்குவோம். இப்போ அந்த கூரை ஹீட் பண்ணி தான் வந்து புடியில் ஃபிட் பண்ண முடியும். அப்படியே அடிச்சாங்கன்னா புடி வந்து உடஞ்சிடும். அதனால் ஹீட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து அந்த புடியில் வந்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் கழட்டிடுவோம். கழட்டிட்டு கூறு வந்து சூடு ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் முனையை மட்டும் ஹீட் பண்ணி நம்ம வளைச்சி விட்றணும். இப்போ வந்து கரெக்டாக இறக்கியாச்சு, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி. அடுத்தது வந்து நம்ம டெம்பர் போட போகிறோம். டெம்பருக்கு வந்து நல்லா அடுப்பு கறி ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கத்தியை வந்து நெருப்பில் வைக்கணும். இப்போ பாருங்கள், வாய் பகுதி மட்டும் கரெக்டாக வெட்டக்கூடிய பகுதி மட்டும் நல்லா காய வச்சுக்கணும், ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி. அதே மாதிரி தண்ணியை கரெக்டாக அடி கத்தியிலேருந்து முனை கத்தி வரைக்கும் ஒரே ஈவனாக விட்டு வரணும். அப்போ வந்து ஓவர் டெம்பர் ஆகிடும் கத்தி. மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனதும் அந்த டெம்பர் குறையும். அப்புறம் வந்து தண்ணியில் போட்டுடலாம் கத்தியை. இப்படி தான் வந்து நம்ம வந்து டெம்பர் போடுறோம். இப்போ வந்து கத்தியில் இருக்கிற பெண்டெல்லாம் இப்போவே நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். தண்ணியில் போட்டதுக்கப்புறம் நம்ம அதை ஸ்ட்ரைட் பண்ண முடியாது. முடிஞ்சது. அவ்வளோதான். இப்போ வந்து டெம்பரிங் ப்ராசஸ் முடிஞ்சது. இப்போ கத்தி ஃபுல்லாக சூடை நம்ம தண்ணியில் நனைச்சி எடுத்துகிட்டு அடுத்தது வந்து அந்த முனைப்பகுதி கூறு இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் ஹீட் பண்ணிவிட்டு புடியில் ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஹீட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து புடியில் மாட்டிட்டு அந்த முனைப்பகுதியை வந்து வளைச்சி விட்டுறணும். வளைச்சி விட்டு அது ஹீட் ஆகிறதுக்காக சைடில் இருக்கிற அந்த பட்டறையோட சாம்பலை வந்து சொருகி வச்சிடணும். அப்போ தான் வந்து புடி வந்து கருகாது, இல்லைன்னா கருகி மறுபடியும் புடி லூஸ் ஆகிடும். இப்போ வந்து மேலே இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே நம்ம அந்த ஃப்ளாப்பி டிஸ்க் போட்டு எல்லாமே தொடச்சி எடுத்துடுறோம். இப்போ வந்து கத்தி யாரும் மேக்ஸிமம் தீட்டுறதில்ல, வந்து கிரைண்டிங் மிஷினில் சாணம் பிடிச்சிட்றாங்க. அப்படி பிடிக்கிறதுனால வந்து கத்தி டெம்பர் போயிடும். யாரும் பிடிக்க வேணாம், தயவு செஞ்சு கத்தியை வந்து தீட்டி பழகுங்க. இதற்கான புடி வந்து நம்ம பொரிச புடி தான் போட்டிருக்கோம். நல்லா கடினமான மரம் தான். அதே சமயம் பிளேட்டும் வந்து நம்ம பிக்கப்போட பிளேட்டு, இதுவும் டெம்பர் பிளேட்டு தான். நம்ம எப்பயுமே உருக்கில் செஞ்ச வரைக்கும் பொருள் வந்து தரமாக இருக்கும். ஸ்ப்ரிங் பிளேட்டில் செய்யணும் மேக்ஸிமம். கத்தியோட ஒர்க் முடிஞ்சது. நம்ம வீடியோ பார்த்த அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.